நிறைய பேரோட கவலை என்னவா இருக்குன்னா, என்னோட ரோஜா செடி நல்லா பெருசாகவும் புஷ்ஷியாகவும் ஃப்ளவர் நல்லா வைக்க மாட்டேங்குது, குட்டி குட்டியாக பூ வைக்கிது, ஒரே ஒரு பிரான்ச் இருக்குது, இலைகளே இல்லாமல் இருக்குது, மொட்டுக்கள் எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் போக்கணும்னா நான் சொல்கிறேன் அஞ்சே அஞ்சு golden rules, five golden rules follow பண்ணால் போதுங்க. உங்கள் rose plants நான் காமிக்கிற மாதிரி நல்ல பெரிய பெரிய பூக்களாகவும் கொத்து கொத்தாவும் சூப்பரான பிரைட் கலர்லேயும் நல்ல ஒரு பிரான்ச்சஸ் அண்ட் துளிர்களோடவும் பூக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். என்ன கோல்டன் ரூல்ஸ்ன்னு உள்ள போய் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸோட உங்களை வந்து பார்க்குறேன். நீங்களும் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு நாம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம கிட்ட ஆன்லைன்ல plants எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹோம் டெலிவரியா உங்க வீட்டுக்கே plants எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? லைன் பை லைனா நாம உள்ள போலாம். பிளான்ட்ஸுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அஞ்சு கோல்டன் ரூல்ல ஃபர்ஸ்ட் வந்து மண் கலவை, அதுக்கப்புறம் வெயில், கேர், அடுத்து நாலாவதா பாத்தீங்கன்னா வாட்டரிங், அஞ்சாவதா ஃபெர்டிலைசர். இது அஞ்சுமே ரொம்ப முக்கியங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மண் கலவை. மண் கலவை செம்மண் தாங்க மெயின் முக்கியமான ஒரு சோர்ஸ் ரோஜா செடிகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செம்மண்ல சூப்பரான ஹெல்த் வளமும் நல்லா ரூட் ஊடுருவி வளர்றதுக்கான ஒரு சத்தும் அதுல இருக்கிறதுனால அது ரொம்ப ரொம்ப தேவையானது. அதனால செம்மண் அதிகமா இருக்கிற மாதிரி நீங்க பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிக்கணுங்க. அது கூட உங்க கிட்ட எல்லாம் என்னென்னலாம் இருக்கோ, தொழு உரம், vermi compost, farm yard manure. Farm yard மேன்யூர்னா ஆட்டரும் மாட்டரும் மட்டும் இல்ல, இந்த இலைகள் வச்சு கம்போஸ்ட் பண்றாங்கல்ல அது அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் முக்கியமானது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சம், சன். சன் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது. எல்லா ரோஜா செடிகளுக்குமே கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம், குறைஞ்சது அஞ்சு மணி நேரங்க, ஜாஸ்தியா ஏழு டு எட்டு மணி நேரம் வரைக்கும் சூரிய வெளிச்சம் கண்டிப்பா தேவைப்படும். ஸோ அதை நல்லாவே பார்த்துக்கோங்க. அடுத்த சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கேர். கேர்னா என்னன்னா என்ன கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்காகங்க. நீங்க நம்ம ரோஜா செடியை போய் நீங்க வச்சதோட சரி பார்க்க பார்க்கல கண்டுக்கல அப்படின்னா அதுக்கு வந்து கோவம் வந்துருங்க. என்னென்னலாம் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் லைனா சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி கொடி துளிர்கள் ஓட ஆரம்பிச்சிரும். கொடி துளிர்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் கொடி, இதுல பூக்களே வைக்காது, ஒட்டு கட்டினதுல இருந்து கீழேயோ இல்லை மேலேயோ வளர்றதுக்கு பேரு தான் கொடி துளிர். ஸோ இதை வந்து கண்டிப்பா நம்ம பார்த்து கட் பண்ணணும். இது வந்து ஒரு ஒன்ஸ் கட் பண்ணிட்டா வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, இது வந்துகிட்டே தான் இருக்கும். லைஃப் லாங் செடிகள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். நீங்க தான் அதை பார்த்து கட் பண்ணணும். அதுக்கப்புறம் பூக்கள் முடிஞ்ச உடனே இந்த பூ முடிஞ்ச இடத்தையெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டாதான் அடுத்து உங்களுக்கு புஷ்ஷியா நிறைய நீங்க கேட்குற மாதிரி பிரான்ச்சஸோட செடிகள் வளரும்.
மொட்டுக்கள் சம்டைம்ஸ் இந்த பனியில நாம தண்ணி ஊத்துறதுனால இந்த மாதிரி கருகி போய் இந்த மாதிரி ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு. ஸோ இதனால ஃபங்கிசைட்ஸ் அட்டாக் ஆகலாம் நம்ம செடிகளுக்கு. ஸோ அதனால பெரிய பிரச்சனைகளும் வரலாம். ஸோ டீ ஹெடிங் டீபட்டிங் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதெல்லாமே பார்த்துட்டு நீங்கள் சேஃப் பண்ணிக்கணும் உங்கள் செடிகளை. அடுத்து முக்கியமான பாயிண்ட் தண்ணி. தண்ணி கண்டிப்பாக காலையில் ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். காலையில் கம்பல்சரி கொடுத்துருங்க. சாயந்தரம் போய் பார்த்துட்டு தேவைன்னா கொடுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். ஸோ அந்த மாதிரி ரெகுலர் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுற டைமிங்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே தண்ணி கொடுத்துட பாருங்க. ஈவினிங் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே தண்ணி கொடுத்துட பாருங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஃபெர்டிலைசர். கண்டிப்பாக என்னென்ன டைமில் என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், இதுக்கு இதுதான் ஃபெர்டிலைசர், ஃபங்கஸ் அட்டாக்ஸ் வந்தால் எந்த ஃபங்கிசைட் கொடுக்குறது, இல்லை வந்து டிசீஸ் பெஸ்ட் வந்தால் என்ன பெஸ்ட்டு அட்டாக்குக்காக என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறது, க்ரோத்துக்காக என்ன ஃபெர்டிலைசர், ஃப்ளவரிங் வைக்கிறதுக்காக என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். வேணும்னா கேளுங்க, இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போடலாம். இதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா உங்கள் செடிகளை செம சூப்பராக புஷ்ஷியாக ஹெல்த்தியாக வளர்த்துக்கலாம். ஸோ இதுதாங்க நாம் ஃபாலோ பண்ணக்கூடிய அஞ்சு விதமான ரூல்ஸ், ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் கூட. ஸோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.